Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக ஒரு அவியல் தான் செய்ய போகிறோம். ஸோ இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதை செய்ய ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இரும்பு கடாயில் செய்கிறேன். கடாயை வச்சுட்டு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த காயில் விருப்பமோ அந்த காயில் நீங்கள் வந்து இது போல் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், வாழைக்கான்னு கத்திரிக்காய் இது எல்லாமே எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கள்லாம் இருக்கோ உங்களுக்கு சேர்க்க விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த காய்கறி வேக வைக்கிறதுக்கு நம்ம வந்து தண்ணி விடக்கூடாது. ஸோ தண்ணி இல்லாமல் எல்லா காய்களையும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு இது கூட வாழைக்காயும் சேர்த்து நான் வந்து ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டேன். ஸோ ஒரு நிமிஷம் போல் அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் சீக்கிரமாக குக் ஆகிடும், அதனால் குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் நான் வந்து மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காய் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். ஸோ இது கூட வேறு ஏதாவது காய் சேர்க்க உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதுலேயே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் இதில் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வெஜிடபிள்ஸ் வந்து ஓரளவு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து அப்படியே வேக விட்டுடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து, மஞ்சள் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் கலரில் தெரியும். அதனால் லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வச்சிங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். ஸோ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததும் நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அரைக்கும் பொழுது நம்ம வந்து தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. ஸோ தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம காயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இது சேர்க்கும்போது நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு ரொம்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கால் கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தயிர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுடுங்க. இதை மூடி போட்டு வேக வச்சாலும் சரி, இல்லை அப்படியே விட்டுட்டாலும் சரி, ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.